தினம் ஒரு திருக்கோவில். திருக்கொட்டாரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோவில். இறைவன் ஐராவதீஸ்வரர், தாயார் வண்டமர் பூங்குழலி சகுந்தலாம்பிகை தாயார். தலவிருட்சம் பாரிஜாதம். தீர்த்தம் வாஞ்சியாறு, மற்றொன்றாகிய சூரிய தீர்த்தம் கோயிலின் முன் உள்ளது. புராண பெயர் திருக்கோட்டாறு. ஊர் திருக்கொட்டாரம். தேவார பாடல் பெற்ற காவேரி தென்னங்கரை தலங்களில் இது 53வது தலம். ஐராவதம் தன் தந்தத்தால் மேகத்தை நோக்கி வணங்கி கங்கையை வரவழைத்து பூஜை செய்ததாக ஐதீகம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274வது சிவாலயங்களில் இது 116வது தேவார தலமாகும். திருமண வரம் வேண்டியும், குழந்தை வரம் வேண்டியும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். வாஞ்சியாற்றின் கரையில் விளங்குவதால் இத்தலம் கோட்டாறு எனப்பட்டது. வெள்ளை யானை தன் கோட்டினால் மேகத்தை இடித்து மழையை ஆறு போல சொரிவித்து வழிபட்டதால் கோட்டாறு என இத்தல பெயர். அகத்தியர், சுபகமுனிவர், குமாரபுவனதேவர் முதலியோர் வழிபட்டு அருள் பெற்ற சிறப்புடையது இத்தலம். உள்பிரகாரத்தில் பால விநாயகர், கைலாசநாதர், சமயாசாரியர், சடைமுடியோடு கூடிய சுபக முனிவர், முருகன், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாதீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், பைரவர், சூரிய சந்திரர், நடராஜர் முதலிய சந்நிதிகள் உள்ளன. முன் மண்டபத்திற்கு அருகில் குமாரபுவனேஸ்வரர் கோவில் உள்ளது. மேற்கு நோக்கிய பெரிய சிவலிங்கம் உள்ளது. மூலவர் மிக சிறியவர். அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். ஐராவதம் சொர்க்கலோகத்தில் இந்திரனுக்கு வாகனமாக உள்ள யானை வெண்மை நிறமும் 4 கொம்புகளும் உடையது. ஒரு முறை துர்வாச முனிவர் காசியில் சிவலிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டு இறைவனுக்கு சாத்திய தாமரை மலர் ஒன்றை யானை மீது அமர்ந்து பவனி வரும் இந்திரன் கையில் கொடுத்தார். செல்வ செருக்கால் இந்திரன் அம்மலரை ஒரு கையால் வாங்கி யானை மீது வைத்தான். யானை அம்மலரை தன் துதிக்கையால் கீழே தள்ளி காலால் தேய்த்தது. துர்வாசர் இந்திரனையும் யானையையும் சபித்தார். அவர் சாபப்படி ஐராவதம் காட்டானையாகி 100 ஆண்டுகள் பல தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு மதுரையில் இறைவன் அருளால் பழைய வடிவம் பெற்றது என்பது திருவிளையாடற் புராண வரலாறு. ஐராவதம் காட்டு யானையாய் வழிபட்ட தலங்களில் திருக்கோட்டாரும் ஒன்று. சுபக மகரிஷி என்பவர் நாள்தோறும் வந்து இப்பெருமானை தரிசித்து வந்தார். ஒரு நாள் அவர் வருவதற்கு நேரமானதால் கோயில் கதவு சாத்தப்பட்டது. அதை கண்ட சுபகர் தேனி வடிவம் கொண்டு உள்ளே சென்று பெருமானை வழிபட்டார். அது முதல் அங்கேயே தங்கிவிட்டார். அக்காலம் தொடங்கி மூலவர் சன்னதியில் தேன்கூடு இருந்து வருகிறது. தரிசிக்க செல்வோர் அக்கூட்டை தொடாது எட்டி நின்று பார்த்துவிட்டு வருவர். ஆண்டுக்கொரு முறை இக்கூட்டிலிருந்து தேனை எடுத்து சுவாமிக்கு சாத்துகின்றார்கள். மீண்டும் கூடு கட்டப்படுகின்றதாம். சுப மகரிஷியின் உருவமே வெளி சுவற்றில் பின்புறத்தில் உள்ளது. முன் மண்டபத்திற்கு அருகில் குமாரபுவனேஸ்வரர் கோவில் உள்ளது. மேற்கு நோக்கிய பெரிய சிவலிங்கம் இங்கு உள்ளது. இதை அகத்தியரும் சுகமகரிஷியும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். காரைக்காலில் இருந்து தொலைவில் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்தலம். இங்கு காரைக்காலில் இருந்து திருநள்ளாறு நெடுங்காடு வழியாக கும்பகோணம் செல்லும் சாலையில் தாண்டிய பிறகு வரும் திருக்கொட்டாரம் கூட்டு சாலையில் பிரிவிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கொல்லுமாங்குடியிலிருந்து நெடுங்காடு வழியாக திருநள்ளாறு செல்லும் மயிலாடுதுறையிலிருந்தும் கும்பகோணம் பேருந்திலிருந்தும் வேலங்குடியிலிருந்தும் இவ்வூரை அடையலாம். திருச்சிற்றம்பலம்.